இப்போ என்ன ஒரு சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணி கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னொன்று ஃபெஸ்டிவல் டைமில் நிறைய பேர் வந்து வேளாங்கண்ணிக்கு வருவீங்க. அப்போ உங்களுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடணுன்னாக்கா நம்ம இந்த மாதிரி உடனே போட்டு கடலுக்கு போயிட்டு அப்படியே உடனே வந்து போட்டெல்லாம் பிடிச்சி அப்படியே மீன் விற்பாங்க. அப்படியே இங்கே மீன் விற்கிறது பதில் இல்லாமல் இந்த தளத்துலையுமே ஃப்ரெஷ்ஷான மீன் எடை போட்டு எடுப்பாங்க. அப்புறம் ஒரு பக்கம் அங்கே பார்த்தீங்கன்னா மீனை வந்து ஏலத்தில் எடுத்துகிட்டு போய் அடுக்கி வச்சு விற்பாங்க. அங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அதை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
அக்கா கடையில உயிர் மீன் இருக்கு இங்க. தரம்.
அள்ளி வை, அள்ளி வை.
கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட லொகேஷனை பின் பண்ணி வச்சிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.